அவர்களை பார்த்தாலே அமர் அவர்களை யார் கூறுவது யார் கூறுவது முகம்மது அமர் அவர்களே நீங்கள் ஒரு தெருவிலே நடந்து சென்றால் சைத்தான் உங்களை விட்டு விரண்டு வேறொரு தெருவை நோக்கி சென்று விடுகிறானே அல்லாஹா குபார் அல்லாஹா குபார் கண்ணியத்துக்குரியவர்களே அமர்ஹத்தான் அவர்கள் சில இடங்களில் சில நேரங்களில் சில வார்த்தைகளை சொல்லுவார்கள் சில அறிவுரைகளை சொல்லுவார்கள் ஆனால் அந்த அறிவுரைகள் அல்லாஹுடைய தூதருக்கு வகையாகவே கொடுக்கப்பட்டுவிடும் சுஃபான் அல்லாஹ் சில வார்த்தைகளை அறிவுரைகளை முன்வைப்பார்கள் அந்த அல்லாஹுவால் வகையாகவே முஹம்மது அவர்களுக்கு இறக்கப்பட்டுவிடும் ஒரு முறை அல்லாஹுவான் அவர்கள் மக்காம இப்ராஹிம் இப்ராஹிம் அலேஹு அவர்கள் நின்ற இடத்தை காபாவிலே அருகிலே இருக்கக்கூடிய அந்த இடத்தை பார்த்து அல்லாஹுடைய தூதர் இடத்திலே சொன்னார்கள் யார் சொல்லு அல்லாஹ் இந்த இடத்திலே நாம் ஏன் தொழுகையை நிறைவேற்றக்கூடாது அல்லாஹுடைய தூதரே வசனத்தை இறக்கினான் நீங்கள் இந்த மகாமி இபராஹிமை தொழக்கூடிய இடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள் அல்லாஹ் அக்பர் தூதர் உமர் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதரே உங்களுடைய பெண்மணிகள் தெருக்களிலே வருகிறார்கள் வீதிகளிலே வருகிறார்கள் அப்போது ஆண்கள் தாய்மார்களிடத்திலே பேசுகிறோம் என்று பேசுகிறார்களே இதற்கு ஒரு வழியை ஹிஜாபை ஏற்படுத்தக்கூடாதா அல்லாஹு அபுல்லாலமின் வசனம் இறக்குகிறான்

அதற்காக கோபம் கொண்டு முப்பது நாட்கள் அல்லாஹுடைய தூதர் அந்த இடத்தை விட்டு விலகி தனி அறையிலே தங்க ஆரம்பித்தார்கள் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ்வுடைய அல்லாஹுடைய அமர் அவர்கள் அறிவுரை செய்தார்கள் அல்லாஹுடைய தூதரே அவர்களுடைய மனைவாக நின்று கொண்டிருக்கிறார்கள் இந்த பெண்களை நீங்கள் தலாக்கு விடுங்கள் இப்படி உலகத்தை கேட்டு உங்கள் இடத்திலே வந்தால் இந்த பெண்களை நீங்கள் தலாக்கு விடுங்கள் இதைவிட சிறந்த பெண்களை அல்லாஹ் உங்களுக்கு மனம் முடித்து கொடுப்பான் அல்லாஹு அபுல்லாலமின் வசனம் இறக்குகிறான் سورة التحريم أين داود وسنم عسى ربه إن طلق أن يبدله أزواجا خيرا مِّنْكُنَّ مسلمات مؤمنات قانتات تائبات عابدات سائحات ثيبات وَأَبْقَارَةٍ ثيبات وَأَبْقَارَةٍ فردت بارنجل سورة التحريم أين داود وسنم يا خالق عمر سبحانك يا خالق عمر سبحانك عمر اي நீ மிக பரிசுத்தமானவன் அல்லாஹ் அபுல் ஆலமீன் வசனத்தை இறக்குகிறாள் அமர் அவர்கள் மதுவை குறித்து வசனம் இறங்கிக் கொண்டே இருக்கிறது இதிலே பாவங்கள் அதிகமாக இருக்கிறது நன்மை குறைவாகத்தான் இருக்கிறது நீங்கள் தொழுகைக்கு சென்றால் மதுவை அருந்திய நிலையில் தொழுகையில் நிற்காதீர்கள் இப்படி மதுவை குறித்து வசனங்கள் மோசமாக இறங்குவதை பார்த்த அதை கண்டித்து இறங்குவதை பார்த்த அமர் அவர்கள் அல்லாஹுடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள் اللهم انزل علينا في الخمر بيانا شافيا يا الله ان مذهوديه விஷயத்தில் தெளிவான ஒரு வசனத்தை இறக்கி يا الله اذا எங்களுக்கு தெளிவுபடுத்தி விடு الله رب العالمين وسرت يركن يا ايها الذين امنوا انما الخمر والميسر والانصاب والازلام رجس من عمل الشيطان

உங்களுடைய சட்டையை நீங்கள் கழட்டி கொடுங்கள் என்னுடைய தந்தைக்கு நான் கஃபனாக அணிவிக்கின்றேன் ஒரு முனாஃபப் மரணித்திருக்கிறார் அவருடைய மகன் அமரவு அல்லாஹவுடைய தூதரிடத்திலே வந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய சட்டையை கேட்கிறார் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹ் வலைகிவர் செல்லும் ஃபாதா ஹூ கம் யூசஹூ வ அமர அதற்கு அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய சட்டையை கழட்டிக் கொடுத்து அதிலேயே கஃபினிடச் சொல்லுகிறார்கள் சுஃபா நல்லாஹ் ஹும்ம கோம யுசொல் அதற்குப் பிறகு அல்லாஹுடைய தூதர் அந்த அப்துல்லா இபுனு உமை உபையுக்கு தொழுகை நடத்துவதற்காக தயாராகிறார்கள் ஃபஹாத் அலமர் இபுனு ஹத்தாபு பே அமர் அவர்கள் அல்லாஹுடைய தூதருடைய இந்த சட்டையை பிடித்து கேட்டார்கள் பொக்கால துசல் அலகி வகுவ முனா அவர் நயவஞ்சகளாக இருக்கும் பொழுது முஹம்மது ரசூல் சொல்லல்லாஹ் வலைவர் செல்லும் அவர்களே எப்படி நாம் தொழுகை நடத்த முடியும் இந்த ஜனாசாவிற்கு அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் இவருக்கு மன்னிப்பு கேட்டாலும் மன்னிப்பு கேட்கவில்லை என்றாலும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று கூறிவிட்டானே அல்லாஹுடைய தூதர் சொல் செல்லம் சொன்னார்கள் ஆம் இவரை மன்னிப்பு கேட்டாலும் மன்னிப்பு கேட்கவில்லை என்றாலும் எழுபது முறை அல்லாவிடத்திலே மன்னிப்பை கேட்டாலும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று அல்லாஹுடைய வசனம் இருக்கிறது அதை விட அதிகமாகவும் நான் மன்னிப்பை கேட்பேன் விடுங்கள் என்று தொழுகையை நடத்துகிறார்கள் அல்லாஹு ஆலமீன் அடுத்த நிமிடம் அல்லாஹுடைய தூதரை அல்லாஹ் பண்படுத்துவதற்காக மேலும் அல்லாஹ் தெளிவை கொடுப்பதற்காக வசனத்தை இறக்குகிறாள் யாராவது இறந்து விட்டார் அவருக்காக ஜனாசாவுடைய தொழுகையை நடத்தாதீர்கள் அவருடைய கபூரின் அருகில் கூட முகமது ரசூல் சொல்லு வலிகிவசல்லம் அவர்களாகிய நீங்கள் நிற்காதீர்கள் என்று அல்லாஹ் அபுல் ஆலமின் வசனத்தை இறக்குகிறான் இன்னும் கொண்டே இருக்கலாம் அமர் அவர்கள் கூறுவார்கள் அல்லாஹ் அபுல் ஆலமின் அதை உண்மைப்படுத்துவதற்காக தன்னுடைய வகையை உலகம் அழியும் வரை இருக்கக்கூடிய மக்களுக்கு பாடமாக அல்லாஹ் கொடுப்பான் என்றால் அமர் அவர்கள் அவர்களுடைய அந்தஸ்து அல்லாஹுடத்திலே என்ன அல்லாஹுடத்திலே என்ன அந்தஸ்திலே மதிப்பிலே அல்லாஹ் அமர் அவர்களை பார்த்திருந்தால் அவர்களுடைய வார்த்தைகளை அல்லாஹ் உண்மைப்படுத்தியிருப்பான் இன்னும் சான்றுகளைக் கூறிக்கொண்டே இருக்கலாம் ஃபதா இல் அழமரவுனல் ஃபத்தா ரத்து இல்லாஹுவாங் அமரவகளுடைய சிறப்புகள் இதுவல்லாம் யஹா யழமர சுகாரக் அமரைப் படைத்தவனை நீ பரிசுத்தமானவன் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த அழமர் ரத்து அல்லாஹ் வாங் எப்படி இஸ்லாமை ஏற்றார்கள் இஸ்லாமை ஏற்ற அமரவகளுடைய நிகழ்வு அல்லாஹுடைய தூதர் முஹம்மது சுல்லாஹ் சொல்லல்லாஹ் அற இவர் அவர்கள் அல்லாஹூர் அபுல்லாலவின் வகையின் மூலமாக லாயில் இல்லல்லாகவை தெளிவுபடுத்தும்படி மக்களுக்கு அறிவியுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டதற்கு பிறகு அல்லாஹுடைய தூதர் வகையை மக்களிடத்தில் எடுத்துச் செல்கிறார்கள் சிறு சிறு கூட்டமாக இஸ்லாமை நோக்கி மக்கள் நுழைந்து கொண்டே இருக்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் அல்லாஹ் வதகி அலைகி வசல்லம் அவர்களுடைய இந்த வளர்ச்சி ஹம்சா ரதி அல்லாஹு அன் அபூஜகளை அல்லாவுடைய தூதரின் மீது அந்த குடலை போட்டதால் தாக்கிய அந்த நிகழ்வு அமர் அவர்களிடத்திலே மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்துகிறது இவர்கள் ஏன் இப்படி குறைசிகளை பகையாளியாக ஆக்குகிறார்கள் என்ற ஒரு எண்ணத்தை கொண்டு முடிவெடுக்கிறார் யார் இதற்கு காரணமோ அந்த முகமது சொல்லுல்லாஹ் சொல்லல்லா அழுகிவசெல்லம் அவரை நான் கொலை செய்ய வேண்டும் என்று வாளை எடுத்துக்கொண்டு அந்த வீரர் மதினாவின் பதவியை மக்காவின் பதவியை உடையவர் குறைசிகளில் மிகப்பெரிய தலைவர்களுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய பதவியில் இருந்த இந்த உமர் அவர்கள் வாளை எடுத்துக்கொண்டு முகம்மது ரசூலுல்லாஹ் சொல்லல்லாஹு வலகி வசல்லம் அவர்களை கொலை செய்ய புறப்படுகிறார்கள் அப்போது அப்துல்லா அவர்கள் சந்திக்கிறார்கள் இஸ்லாமியை இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட தோழர் தான் ஆனால் மறைமுகமாக இஸ்லாமில் இருந்தார்கள் சொன்னார்கள் அமர் அவர்களை எங்கே செல்கிறீர்கள் யாரை பார்க்கச் சொல்லுகிறீர்கள் சொன்னார்கள் இப்படி குறைசிகளை கூறு போட செய்த முகமது ரசூலுல்லா சுல்லா வலகி வசல்லம் அவரை நான் கொலை செய்ய போகிறேன் நுழைம் அவர்கள் சொன்னார்கள் முகமது ரசூலை விடுங்கள் உங்களுடைய வீட்டிற்கு நீங்கள் செல்லுங்கள் உங்களுடைய சகோதரி பாத்திமா உங்களுடைய சகோதரி பாத்திமா பின் தில் ஹத்தாப் அவர் இருக்கிறார் சயித் இபுன் ஜயித் அவருடைய கணவர் இருக்கிறார் உங்களுடைய சகோதரியும் அவருடைய அந்த பெண்ணுடைய கணவரும் இந்த முகம்மதுடைய மதத்தை ஏற்றுக் அவர்களை நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் முதலில் அதற்கு பிறகு முகமது உங்களுடைய பழியை நீங்கள் தீர்த்துக் கொள்ளலாம் வேகத்தோடு குதிரையை திருப்பி அமர் அவர்கள் விரைந்து தன்னுடைய சகோதரியான அவருடைய வீட்டை நோக்கி செல்லுகிறார்கள் இந்த தோழர்

ஏதோ சில வசனங்களை ஓதிக் கொள்ளக்கூடிய சப்தம் கேட்கிறது ஆனால் அங்கே இரண்டு பேர் மட்டுமில்லை மூன்றாம் அவராக ஒருவரும் இருக்கிறார் சிறு வயதிலே குர் ஆனை மக்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக அனுப்பப்பட்ட மூன்று இரண்டு ஆண் தோழர்கள் ஒரு பெண் நபி தோழி இந்த மூன்று பேரும் வீட்டிலே உட்கார்ந்து என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் குர்ஆனை ஓதி கொண்டிருக்கிறார்கள் உமர் அவர்கள் உள்ளே செல்ல ஆயுத்தமாக உடன் கதவை திறங்கள் என்று சத்தமிட்ட உடனே ஒளிந்து கொள்கிறார் ஒதுங்கிக் கொள்கிறார் அந்த இடத்தை விட்டு உள்ளே செல்கிறார்கள் கேட்டார்கள் நேரடியாக உமர் அவர்கள் தன்னுடைய சகோதரியை பார்த்து என் சகோதரியே நீ முகம்மதுடைய மதத்தை ஏற்றுக்கொண்டாயா நீ மதம் மாறிவிட்டாயா ஆம் நான் முகம்மது ரசூலுல்லா சொல்லுள்ள செல்லம் அவர்கள் கொண்டு வந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டவளாக மாறிவிட்டேன் கோபம் அடைந்த அமர் அவர்கள் அவர்களை அடிக்கச் செல்லும் பொழுது அவருடைய கணவராகிய சைது தடுக்கிறார்கள் கீழே மடக்கி போட்டுவிட்டு வீரர் யாரும் இவருக்கு முன்னால் இருக்க முடியாது மடக்கி போடு போடுகிறார் ஃபாத்திமா அவர்கள் தடுக்க வருகிறார்கள் உமர் அவர்களுடைய சகோதரி திருப்பி அடிக்கிறார்கள் அவர்களை அவருடைய கண்ணத்தில் பலமாக அடி விழுந்து முகத்திலே ரத்தம் வடிய ஆரம்பித்து விடுகிறது பார்க்கிறார்கள் அமர் அவர்கள் சிந்திக்க ஆரம்பிக்கிறார்கள் ஏன் நான் அடிக்கிறேன் இவர்களை என் சகோதரியை ஏன் துன்புறுத்துகிறேன் என்று மனம் இறங்கி கேட்கிறார்கள் யா ஃபாத்திமா ஏதோ நீ சில வசனங்களை ஓதி கொண்டிருந்தாயே அதை கொடு என்னிடத்திலே நானும் ஓதி பார்க்கிறேன் அல்லாஹ் திறக்க நாடினால் யாரும் அந்த கதவை மூட முடியாது சுபான் அல்லா அமர் அவர்கள் கேட்கிறார்கள் பாத்திமா அவர்கள் சொன்னார்கள் நீ நஜிஸ் நீ முஷரி நீ நஜிஸ் நீ முதலிலே குளித்து விட்டு வா இந்த புத்தகத்தை உனக்கு கொடுக்கிறேன் குளித்து விட்டு வருகிறார் அமர் ரதி அல்லாஹன் கொடுக்கப்படுகிறது அந்த புத்தகம் எழுத்து எடுத்து வாசிக்க ஆரம்பிக்கிறார் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் தாஹா ما أنزلنا عليك القرآن لتشقى ألا إلا تذكرةً لمن يخشى تنزيلاً ممن خلق الأرض والسماوات العلا الرحمن على الأرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما تحت وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى الله لا إله إلا هو له الأسماء الحسنى وذكره إنني أنا الله لا إله إلا أنا فاعبدني وأقم الصلاة لذكري ஓதி முடித்த மாத்திரத்தில் அமர் அவர்கள் தன்னை அறியாமல் கேட்டார் முகம்மது ரசூலுல்ல சொல்லல்லாஹும் அருகி வசல்லம் அவரிடத்தில் என்னை அழைத்துச் செல்லுங்கள் நான் அந்த முகம்மது ரசூலை பார்க்க வேண்டும் அவர்கள் சொல்ல மறுத்தார்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று வெளியே வந்தார்கள் அப்போது ஹப்பாபு நகராட்சி வெளியே வந்து சொன்னார் ஏ அமர் நீ அறிவாயா முகம்மது ரசூலுல்லா ஒரு பிரார்த்தனை செய்தார்கள்

நேர்வழி காட்டப்பட வேண்டும் என்று அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் இப்படி பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள் எனக்கு முகம்மது ரசூலை காட்டுங்கள் நான் பார்க்க வேண்டும் வாருங்கள் தாரு அர்க்கம் அருக்கம் ரத்து எல்லா உடன் அவர்களுடைய வீடு இருக்கிறது தான் முகம்மது ரசூலுல்லா இருக்கின்றார்கள் தோழர்களோடு உள்ளே முகம்மது ரசூலுல்லா சொல்லுல்லா வலையுவ செல்லம் சஹாபாக்களோடு இருக்கிறார் அங்கே சில நாட்களுக்கு முன்னால் இஸ்லாமிய மாற்ற மார்க்கத்தை தழுவிய இன்னொரு வீரர் யார் ஹம்ஸா ரது அல்லாஹ் உள்ளே இருக்கிறார்கள் ரம அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தங்கி இருந்த அந்த இடத்தை நோக்கி செல்லுகிறார்கள் கதவை தட்டுகிறார்கள் யார் வந்திருக்கிறார் அமர்புனுல் ஹத்தா ரத்து அல்லாஹ் ஹுவான் அல்லாஹுடைய தூதரிடத்தை தகவல் கொடுக்கப்படுகிறது ஹம்சா ரத்து அல்லாஹுவான் வாளை உருகுகிறார்கள் யா அல்லாஹ் இந்த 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 உழமர் அவருடைய இந்த உழமர் அதி அல்லாஹுவான் இவருக்கு நீ நேர்வழியை கொடியால்லா நீ நாடினால் அப்படி நேர்வழியை கொடுக்கவில்லை என்றால் இந்த உமரை தாக்கி அழிக்கக்கூடிய சக்தியை எங்களுக்கு கொடு கேட்கிறார்கள் ஹம்சா ரஹன் அமர் அவர்கள் உள்ளே ஒரு அனுமதி கேட்கும் பொழுது முகம்மது ரசூலுல்லா அனுமதியுங்கள் அவரை ஏன் ஹம்சாவை விட ஒரு வீரர் முஹம்மது ரசூல்ல்லா சொல்லல்லாஹ் அலைவசம் அனுமதியுங்கள் உமரை பார்த்து கொள்ளலாம் அமர் அவர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள் أولئك يرجل يا عمر الله ليتودر محمد رسول الله صلى الله عليه وسلم شو يا عمر ني أريه أني رسول الله الله لي رسول إن بديني أريه قال عمر بلا بلا يا رسول الله أشهد أن لا إله إلا الله وأنك رسوله الله أكبر أسلم عمر மக்காவு மக்காவில் நாளெங்கிலும் பரவியது ஏற்றுக்கொண்டார் ஏற்றுக்கொண்டார் சுஹான் அல்லா மக்காவின் வீரர் குறைசிகளின் தலைவர்களுக்கு வழி இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார் என்ற செய்தி உடனடியாக பரப்பப்படுகிறது அல்லாவுடைய தூதரை சந்தித்துவிட்டு நேரடியாக செல்கிறார்கள் காபாவிற்கு முன்னால் காபாவிற்கு முன்னால் நின்று தொழுகையை நிறைவேற்றுகிறார்கள்